சிக்மா 9 ஏரோஸ்பேஸ் மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மையம் மூலம் அணுசக்தி எதிர்ப்பு கேடயம் தொழில்நுட்பத்தில் முக்கிய திருப்பு முனை சென்னையில் வெளியிடப்பட்டது. சென்னை, இந்தியா தேசிய பாதுகாப்பிற்கான குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தில் பிரசன்னகுமார் மிக்கிலி தலைமையிலான சிக்மா 9 விண்வெளி மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மையத்தின் விஞ்ஞானிகள் ஒரு புதுமையான அணுசக்தி எதிர்ப்பு கவச அமைப்பை வெற்றிகரமாக உருவாக்கியுள்ளனர். இந்த அதிநவீன தொழில்நுட்பம் மேம்பட்ட சென்சார்கள் மற்றும் ஏவுகணைகளை எதிர்ப்பு சுவர்களை ஒருங்கிணைக்கிறது. இது அணுகுண்டுகளின் பேரழிவு விளைவுகளிலிருந்து உயிரினங்களை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. சிக்மா 9 ஏரோஸ்பேஸின் அனைத்து இயக்குநர்களும் கலந்து கொண்ட வெளியீட்டு நிகழ்வின் போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. கணிசமான மானியத்தால் ஆதரிக்கப்படும் இந்த ஆராய்ச்சி அணுசக்தி அச்சுறுத்தல்களுக்கு எதிராக பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்த முயல்கிறது. குறிப்பாக நகர்ப்புற சூழல்களில் மிக்கிலி திட்டத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டி, எங்கள் நோக்கம் அணுசக்தி தாக்குதல்களை தாங்கும் திறன் கொண்ட வலுவான தற்காப்பு உள்கட்டமைப்பை உருவாக்குவதன் மூலம் பொதுமக்களை பாதுகாப்பதாகவும், இந்த அமைப்பு உள்வரும் அச்சுறுத்தல்களை கண்டறிவது மட்டுமல்லாமல் உடனடி எதிர் நடவடிக்கைகளையும் வழங்குகிறது. புதிதாக உருவாக்கப்பட்ட சென்சார்கள் நிகழ்நேரத்தில் ஏவுகணை ஏவுதல் மற்றும் அணு வெடிப்புகளை அடையாளம் காண முடியும். இது ஏவுகணை எதிர்ப்பு சுவர்களை விரைவாக செயல்படுத்த அனுமதிக்கிறது. அணு வெடிப்புகளால் உருவாகும் தீவிர நிலைமைகளை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட மேம்பட்ட பொருட்களிலிருந்து இந்த சுவர்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இது உடல் பாதுகாப்பு மற்றும் மூலோபாய தடுப்பு ஆகிய இரண்டையும் வழங்குகிறது. வெளியீட்டின் போது சிக்மா 9இன் இயக்குநர்கள் உலகளாவிய பாதுகாப்பில் திட்டத்தின் சாத்தியமான தாக்கத்தை வலியுறுத்தினர். அத்தகைய தொழில்நுட்பத்தின் வரிசைப்படுத்துதல் அணுசக்தி தடுப்பு இயக்கவியலை மறுவடிவமைத்து அமைதியை ஊக்குவிக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். பல்வேறு பிராந்தியங்களில் பதற்றம் அதிகரித்து வருவதால் இதுபோன்ற முன்னேற்றங்களின் முக்கியத்துவத்தை மிகைப்படுத்த முடியாது. சிக்மா 9 விண்வெளி மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மையம் இந்த முக்கிய தொழில்நுட்பத்தை மேலும் செம்மைப்படுத்தவும் செயல்படுத்தவும் அரசு நிறுவனங்கள் மற்றும் இராணுவ அமைப்புகளுடன் இணைந்து செயல்பட உள்ளது. இந்த முன்முயற்சியின் வெற்றியானது அணுசக்தி அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு உலகெங்கிலும் உள்ள சமூகங்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் நம்பிக்கையூட்டும் முன்னேற்றத்தை குறிக்கிறது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.